பாலாலேயே கோபுரத்திற்கு அபிஷேகம் நடைபெறும் அதிசய கோவிலாம் நெல்லை திருத்து பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமியின் அழகோ அழகு. நெல்லை திருத்து பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமியின் அழகோ அழகு. கொள்ளை அழகு கொண்ட கோவிந்தனை ஒரு முறை நெல்லை திருத்தில் நீங்க வந்து பாருங்க. எங்க நெல்லை திருத்தில் நீங்க வந்து பாருங்க. முல்லை சிரிப்புடனே பிள்ளை வடிவானவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. கொள்ளை அழகு கொண்ட கோவிந்தனை ஒரு முறை நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. எங்க நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. முல்லை சிரிப்புடனே பிள்ளை வடிவானவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. பிள்ளை வயதினிலே மண்ணை அள்ளி உண்டவனை நெல்லை தீரத்தில் நீங்க வந்து காணுங்க. எங்க நெல்லை தீரத்தில் நீங்க வந்து காணுங்க. கல்லை பெண்ணாக்கி வைத்த கார்முகில் வண்ணனை சொல்லி சொல்லி பாடிடவே வந்து சேருங்க. அவனை சொல்லி சொல்லி பாடிடவே வந்து சேருங்க. கொள்ளை அழகு கொண்ட கோவிந்தனை ஒரு முறை நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. எங்க நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. முல்லை சிரிப்புடனே பிள்ளை வடிவானவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. கள்ளச்சகடம் உதைத்த காளிங்க நர்தனனை நெல்லை தீரத்தில் நீங்க கூடி பாடுங்க. எங்க நெல்லை தீரத்தில் நீங்க கூடி பாடுங்க. கிள்ளி களைந்தானின் கீர்த்திமை பாடிடவே உள்ளம் மகிழ்ந்திடவே ஓடி வாருங்க. உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடவே ஓடி வாருங்க. கொள்ளை அழகு கொண்ட கோவிந்தனை ஒரு முறை நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. எங்க நெல்லை தீரத்தில் நீங்க வந்து பாருங்க. முல்லை சிரிப்புடனே பிள்ளை வடிவானவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க. வில்லை ஓடித்தவனை சொல்லை காத்தவனை நெல்லை திருத்தில் ஒன்றாய் சேவிப்போமுங்க. நம்ம நெல்லை திருத்தில் ஒன்றாய் சேவிப்போமுங்க. கள்ளம் ஏதும் அறியாத நெல்லை திருத்து கோஷ்டியுடன் வல்லானை மாயனை பாடுவோமுங்க. நம் வல்லானை மாயனை பாடுவோமுங்க. நம் வல்லானை மாயனை பாடுவோமுங்க.
கொள்ளை அழகு கொண்ட கோவிந்தனை ஒரு முறை நெல்லை திருத்தில் நீங்க வந்து பாருங்க. எங்க நெல்லை திருத்தில் நீங்க வந்து பாருங்க. முல்லை சிரிப்புடனே பிள்ளை வடிவானவனை சொல்லாத நாளும் இனி இல்லை வாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை வாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை வாருங்க. அவனை சொல்லாத நாளும் இனி இல்லை பாருங்க.